Shehnaaz,
Shehnaaz.
ये नाटक मेरे सामने मत करना शहनाज।
मेरे को नहीं रहना यहाँ पे।
ये ड्रामा, ये नाटक मेरे सामने मत करना, समझी?
मेरे को नहीं रहना यहाँ।
जाओ, वहां पे जाके बैठ जाओ चुपचाप।
Good morning. So இது என்னடா ஹிந்தி பிக் பாஸை போட்டுட்ருக்காளே அப்படின்னு பார்க்குறீங்களா? எனக்கு ஒரே ஒரு ஆசை, நம்மளுடைய தமிழ் பிக் பாஸில் இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறவங்கள யாராவது இந்த மாதிரி கிளி கிழிக்கணும் அப்படிதான் நமக்கு தோணுது. இந்த மாதிரி வந்து சாண்ட்ராவை யாராவது ஆக்டிங் பண்ணாத, வாயை மூடு, போய் உக்காரு, உன் வேலை எதுக்கு வந்தியோ அதை பாரு அப்படின்னு சொல்லியிருந்தனா இந்த பிக் பாஸ் எப்படி போயிருக்கும்? இந்த மாதிரி சாண்ட்ரா ஆக்டிங் பண்ணது அப்போவே இந்த மாதிரி திட்டி நிறுத்தி இருந்தாங்கன்னா, பாரும் கம்ருதீன் வெளியில் போகாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த பிக் பாஸ் இந்த ஆங்கிளில் போயிருக்கும். எப்படியெல்லாம் ஃபைட் இன்னும் இன்டென்ஸாக நடந்திருக்கும், எப்படி வந்து யார் வின்னர் ஆயிருப்பாங்க. என்னால் I'm not able to no picturise that. So இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ மேடம் சாண்ட்ரா ரீஎன்ட்ரி கொடுத்து வெளியில் பார்த்த ரிவ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்து கொஞ்சமாவது திருந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சா, அவங்க பண்ணதெல்லாம் நியாயம் கரெக்டு அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காகவே வந்த மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் போய் பேசி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப அசிங்கமாகவும் இன்னும் கேவலமாகவும் இருக்குது. நம்ம பிரஜின் வந்து அனுப்பி விடுறாரு பொண்டாட்டியை, நீ போ அவன்கிட்ட போய் சொல்லு, நீ போய் அவன்கிட்ட போய் சொல்லு, இந்த அவன் அங்கே உட்காந்துருக்கான் பாரு. அசிங்கமாக இருக்குது சார், தயவு செஞ்சு ரொம்ப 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 அசிங்கமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இன்னொன்று எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, இந்த சுபிக்ஷா, கனி, நம்ம வினோத் அவங்கெல்லாம் உள்ளே வந்து விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, விக்ரமை பற்றி அப்ரிஷியேட் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ மைல்டாக டவுட்டு மனசுக்குள்ளே, விக்ரம் டீம் இவங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் கொடுத்துருக்குமோ, போய் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் விக்ரமுக்கு நல்லபடியாக பேசுங்க, விக்ரம் பேர் கொஞ்சம் கெட்டு போயிருக்கு, அவன் பேரை கொஞ்சம் பூசி மொழிகி சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அதில் ஒரு டவுட், உங்களுக்கு அப்படி தோணுதான்றதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. வினோத் அண்ணா, உங்களெல்லாம் நாங்கள் வந்து பயங்கரமாக நம்பினோம். நீங்கள் ஏன் வந்து விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணி விக்ரம் வந்து 1500 பேரை வந்து உட்கார வச்சு பேசுகிற திறமை அவருக்கு இருக்குது. இங்கே எங்களால் ஒரு நிமிஷம் கூட அவருடைய காமெடியை தாங்க முடியலை. அவரும் நிறைய தடவை பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணார், அப்படியெல்லாம் ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஸோ விக்ரமுடைய மூளை வந்து அது அவருடைய மூளை மட்டும் கிடையாது, விக்கல்ஸ் விக்ரம்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் வந்து ஃபுல்லாக போடுற எஃபர்ட் வந்து அவர் அங்கே போய் டிஸ்பிளே பண்ணுறாரு. பேசுகிற திறமை இருக்கலாம், யோசிக்கிற திறமை அவருக்கு இருக்கானா? நோ. அவர்கிட்ட எழுதுகிற ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இல்லை அவர்கிட்ட.